Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது.
News seven Tamil நேயர்களுக்கு வணக்கம். குற்ற சம்பவங்களின் பின்னணியை பதிவு செய்யும் கிரைம் டைரிக்கு உங்களை வரவேற்பது நான் மோகன்ராஜ் பழனி. அந்த வகையில் இன்றும் நமக்கு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய, வேதனை அளிக்கக்கூடிய, நம் புருவங்களை உயர்த்தக்கூடிய பல்வேறு குற்ற சம்பவங்களின் அதிர்ச்சி பின்னணிகள் காத்திருக்கின்றன. நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். நாட்டையே உலுக்கிய ஆம்ஸ்ட்ராங்கின் படுகொலை, கைமாறிய கோடிக்கணக்கான ரூபாய் பணம், சிக்குவாரா அந்த பெண் தாதா? போலீஸ் விசாரணையில் அடுத்தடுத்து கொட்டும் அதிர்ச்சி தகவல்கள் விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
துடிக்க துடிக்க வெட்டி கொல்லப்பட்ட பகுஜன் சமாஜ் கட்சித் தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கின் கொலை இன்னமும் பலரின் கண்களில் அச்சத்துடன் நிழலாடி வருகிறது. அவரது கொலை தந்த அதிர்ச்சியை விட அதிக அதிர்ச்சி தருகிறது அவரது கொலைக்கான காரணங்களாக சொல்லப்படுபவையும் அதில் தொடர்புடையவர்களும். இன்றைய தேதியில் ஆம்ஸ்ட்ராங் கொலையின் முக்கிய மூளையாக கை காட்டப்படுவது அஞ்சலை. வடசென்னையின் பெண் தாதாவான அஞ்சலை சமீபத்தில் பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்து மகளிர் அணியில் பொறுப்பையும் பெற்றார். ஆள்கடத்தல், படுகொலைக்கு ஆள் சப்ளை என அஞ்சலை மீது பல்வேறு வழக்குகள் நிலுவையில் இருப்பதாக கூறப்படுகிறது. இன்னும் சொல்ல போனால் ரவுடிகளுக்கு ஏற்படும் பிரச்சனைகளுக்கு கூட அஞ்சலை கட்ட பஞ்சாயத்து செய்து வைப்பார் என்றும் கூறப்படுகிறது. சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டங்களில் எந்த சம்பவம் நடந்தாலும் அதில் அஞ்சலையின் கை இருக்கும் என்கிறது காவல்துறை. இந்த நிலையில்தான் நேற்று கைது செய்யப்பட்ட வழக்கறிஞர் ஹரிஹரன், பிரபல தாதாவின் மனைவி மலர்கொடி, திருநின்றவூர் சதீஷ் ஆகியோரும் அஞ்சலியை கை காட்டியுள்ளனர். மேலும் இந்த வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள செல்வராஜ் அஞ்சலியின் வலதுகரம் என்றும் அவரும் பாஜக நிர்வாகி என்பது போலீஸ் விசாரணையில் உறுதியாகியுள்ளது. இதில் அதிர்ச்சி தரும் தகவல் என்னவென்றால், நேற்று கைதான மலர்கொடி மற்றும் ஹரிஹரன் ஆகிய இருவருமே வழக்கறிஞர்களாக பணியாற்றி வருகிறார்கள் என்பதுதான்.
நூற்றுக்கணக்கான வழக்கறிஞர்களை ஆம்ஸ்ட்ராங் உருவாக்கியதாக சொல்லப்படும் நிலையில் அவரது மரணத்திலும் வக்கீல்களுக்கு தொடர்பு என்பது கூடுதல் அதிர்ச்சி. இதுவரை பதினோரு பேர் கைது செய்யப்பட்டுள்ள சூழலில் ஆம்ஸ்ட்ராங்கை கொல்ல கூலிப்படைக்கு ஒரு கோடி ரூபாய் வரை தரப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த ஆறு மாதமாக ஆம்ஸ்ட்ராங்கை கொல்ல திட்டமிட்ட ஒவ்வொரு முறையும் லட்சக்கணக்கான ரூபாய் கைமாறி இருப்பதாக தெரிய வந்துள்ளது. விசாரணையை தீவிரப்படுத்த தீவிரப்படுத்த எத்தனை கோடிகள் வரை நீளும் என்றே தெரியவில்லை என்கின்றனர் காவல்துறையினர். கூலிப்படைக்கு தேவையான தங்குமிடம், வாகனம் உள்ளிட்டவற்றை திருநின்றவூர் சதீஷ் செய்து கொடுத்ததாக முதல்கட்ட தகவல் கூறுகிறது. சமீபத்தில் என்கவுண்டர் செய்யப்பட்ட திருவேங்கடம்தான் கொலைக்கான ஆயுதங்களை சப்ளை செய்ததாகவும் போலீஸ் தரப்பில் சொல்லப்படுகிறது. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கின் விசாரணை தீவிரமடைந்தவுடன் தலைமறைவாகிவிட்ட அஞ்சலையை தனிப்படை போலீசார் மிக தீவிரமாக தேடி வருகின்றனர். போலீசாரின் நடவடிக்கைக்கு பயந்து அண்டை மாநிலங்களுக்கு அஞ்சலை தப்பியிருக்கலாம் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த வழக்கில் அஞ்சலையின் கைதுக்கு பிறகு பல்வேறு புதிய அதிர்ச்சி தரும் தகவல்களும் உண்மைகளும் வெளிவரும் என்பதில் சந்தேகம் இல்லை.